Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை மத்தேயு சுவிசேஷ புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது இப்படி நடந்தது. அவர் நம்மளுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு பாடுகளை ஏற்றுக்கொண்டு, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்மளுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார். மத்தேயு சுவிசேஷ புத்தகத்துல பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்த ஆண்டவர் நம் ஆண்டவர். தீர்க்க தரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இந்த தீர்க்க தரிசனம் கிறிஸ்துவின் மரணத்தில் அல்ல, அவருடைய குணமாக்கு ஊழியத்தில் நிறைவு பெற்றது. இந்த ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு, இந்த தீர்க்க தரிசனம் கிறிஸ்துவின் மரணத்தில் அல்ல, அவருடைய குணமாக்கும் ஊழியத்தில் நிறைவு பெற்றது. இது அவருடைய ஆண்டவருடைய மனதுருக்கத்தையும் துன்பப்படுகிற ஜனங்களோடு அவர் தம்மை அடையாளப்படுத்தி கொண்டதையும் நோய்களை மறையச் செய்வதில் அவருக்கு இருந்த வல்லமையும் குறித்து பேசுகிறது. ஒரு மொழிபெயர்ப்பு இப்படியா சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய மனதுருக்கத்தையும் துன்பப்படுகிற ஜனங்களோடு அவர் தம்மை அடையாளப்படுத்தி கொண்டதையும் நோய்களை மறையச் செய்வதில் அவருக்கு இருந்த வல்லமைகளையும் குறித்து பேசுகிறது. நம் ஆண்டவர் யாரு? மனதுருகிற தேவன். துன்பப்படுகிற தம்முடைய ஜனங்களை, துன்பப்படுகிற ஜனங்க நோயினால வேதனையினால பலவீனங்களினால துன்பப்படுகிற தம்முடைய ஜனங்களுக்கு அவர் என்ன பண்றாராம்? மனதுருகிறார், மனதுருகிறார். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் மனதுருக்கம் உள்ளவர். துன்பப்படுகிறவர்களை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர் அவர் உங்களோடு உண்டு. மனதுருகிற கர்த்தர் அவர், மனதுருகிற கர்த்தர் அவர். குஷ்டரோகியை சுத்தமாக்குன கர்த்தர் அவர். பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன்னை மறைத்து கொள்ளாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஆண்டவருக்கு முன்பாக வரும்போது நீ விசுவாசத்தை போ ஆண்டவர் சொன்னார். அங்க நீ சமாதானத்தோடு போ மகளே, நீ சமாதானத்தோடு போ கர்த்தர் சொன்னார். தம் ஜனங்களை கண்டு கர்த்தர் மனதுருகுன கர்த்தர் அவர். யவீருவின் மகள் மரித்து போன சூழ்நிலை இருக்கிறான்னு எவ் யவீரு வந்து பாதத்தில் விழுந்து அழுது கொண்ட போது அவர் புறப்பட்டு வருகிறார். அவரை தொந்தரவுப்படுத்தாதீங்க, உன் மகள் மரித்து போனால் சொன்ன போது விசுவாசம் உள்ளவனா இரு என்று யவீரு பார்த்து சொன்னார். மனதுருகிற கர்த்தர் இன்றைக்கு இழப்பின் மத்தியில் இருக்கிற பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற தம்முடைய ஜனங்கள் மேல நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனதுருகிறவர். பலவீனங்களை சுகவீனங்களை வா மாற்றுகிற வல்லமை உள்ளவர் அவர். குணமாக்குகிற தேவன் அவர். அடையாளப்படுத்தி கொண்ட நோய்களை மறைய செய்வதில் அவருடைய வல்லமை வெளிப்பட்டது. குணமாக்குகிற வல்லமை, விடுதலை கொடுக்கிற வல்லமை, குஷ்டரோகிகளை சுத்தமாக்குகிற வல்லமை. பலவீன சுகவீனர் அநேகரை கொண்டு வந்தாங்க. அவர்களெல்லாம் கர்த்தர் ஆண்டவர் குணமாக்கினார். வேதம் அதை தான் சொல்லுது. அவர் எங்களது நோய்களை தீர்த்தார், பிணிகளை நீக்கிறார். நோய்களை தீர்க்கிறவர், பலவீனங்களை மாற்றுகிறவர், பிணிகளை தாங்கி கொண்டார் ஆண்டவர், துன்பங்களை சுமந்து கொண்டார், பலவீனங்களை ஏற்றுக்கொண்டார், துன்பங்களை சுமந்து கொண்டார், துக்கங்களை சுமந்து கொண்டார். நம்மளை விடுதலையாக்கும்படி வந்த கர்த்தர் அவர். அன்பு தேவஜனமே, உங்களை விடுதலையாக்கும்படி வந்த கர்த்தர் அவர். எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் இந்த பலவீனம், ஏன் எனக்கு இந்த வியாதி, ஏன் இந்த சுகவீனம் என்று நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அவர் தாமே பலவீனங்கள், நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். நம்மளுடைய நோய்களை சுமந்த கர்த்தர் ஒருவர் உண்டு. நம்மளுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்ளுகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. இந்த இடத்துல சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆண்டவருடைய சத்திய வார்த்தையை இன்னைக்கு கேட்பீர்களானால் இந்த வார்த்தை கொண்டு நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை விடுதலையாக்கும்படி, உங்க நோய்கள்லேருந்து பலவீனங்கள்லேருந்து விடுதலையாக்கும்படி கர்த்தருடைய வல்லமையான கரத்தை பார்ப்பீங்க. வல்லமையானவுடைய கரத்தினால நீங்க சுகமாகுகிறத பார்ப்பீங்க. கண்ணீரை தொடச்சிக்கொள் அன்பு மகனே மகளே. அப்பா, எல்லா பலவீனங்களை சுகவீனங்களை மாற்றுகிற கர்த்தர் உங்களோட உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சுகம் கொடுக்கும்படி, பலன் கொடுக்கும்படி இன்னைக்கு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வயதான தாய் படுத்த படுக்கையா, பக்கவாதத்தினால படுக்க படுத்த படுக்கையா இருந்த தன்னுடைய மகனுக்காக அனுதினமும் அழுது ஜெபிக்கிறது உண்டு. எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ பரிசுத்தவான்கள் வந்து ஜெபிச்சுட்டு போனாங்க. அந்த ஏழை தாயின் மகன் எப்படியாவது குணம் பெறணும்னு அந்த தாயாரும் வருகிறவர்கள் ஜெபிக்கும் போது சில பேர் அக்கம் பக்கத்துல இருக்கிற சில பேர் ஆலோசனை சொல்லுவாங்க. ஆனா நாட்கள் சென்றது, ஆண்டுகள் உருண்டோடினது. அந்த தாயாருக்கு சத்திய வசனங்கள் சொல்லி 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 தன் பக்கவாதத்தினால படுத்த படுக்கையா இருந்த தன் மகன், ஆண்டவரே இந்த மகனை நம்பி நான் இருக்கேன், ஆனா இந்த சூழ்நிலையில மகன் என்ன நம்பி இருக்கிறான் ஆண்டவரே, இந்த குடும்பத்தை கண்ணோக்கி பார்க்கிற நல்ல தகப்பன் நீர் தான் ஆண்டவரே, எங்களை குணமாக்குகிற நல்ல தகப்பன் நீங்க தான், இந்த வியாதி படுக்கையை மாற்ற உங்களால தான் ஆண்டவரே முடியும்னு ஒவ்வொரு நாளும் அந்த மகனுக்கு வேண்டிய காரியங்களை தன் தாயார் செய்து கொடுத்து விட்டு ஆ வாரந்தோறும் ஆலயத்துக்கு சென்று தேவனுடைய ஆராதனை பங்கு பெற்றுக்கொண்டு அந்த நாள் செய்தியை கர்த்தருடைய வார்த்தை கொண்டு வந்து தன் மகனுக்கு சொல்லுவாங்க. அந்த மகன் அதை கண்ணீரோடு கேட்கறது உண்டு, கண்ணீரோடு கேட்கறது உண்டு. அந்த வா காரியங்களை கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி முடிச்ச உடனே கடைசியா அந்த தாய் சொல்லுவாங்களாம், விசுவாசம் உள்ளவனா இருமா, விசுவாசம் உள்ளவளா உள்ளவனா இருப்பா, அந்த விசுவாசத்தினாலதான் இம்மட்டும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் தேவன் நல்லவர், அவர் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்த கர்த்தர் அவர். நம்ம ஆராதிக்கிற கர்த்தர் உன்னுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்வார், உன்னுடைய நோய்களை சுமந்த கர்த்தரை நம்ம ஆராதிக்கிறோம். விசுவாசம் உள்ளவனா இரு என்று. நாட்கள் சென்றது, நாட்கள் சென்றது, ஆண்டுகள் உருண்டோடின. ஒரு நாள் இரவு குடும்ப ஜெபத்தை ஏறெடுத்து கொண்டு அந்த தாயார் படுக்கைக்கு செஞ்சாங்க. அந்த படுக்கையில் இரவு வேளையில் அந்த தாயாருக்கு ஒரு சொப்பனம், ட்ரீம் வந்தது. உள்ள வருகிற ஒரு ஒரு போதகராக உள்ள ஒருத்தர் வந்தாராம். நான் உள்ளே வரலாமான்னு கதவை தட்டி நான் உள்ளே வரலாமான்னு கேட்டாங்களாம். ஐயா வாங்க அப்படின்னு வான் வந்த உடனே அவருக்கு ஒரு நாற்காலியை போட்டு உட்கார சொல்லிட்டு உள்ளே போய் தன் தாயார் அந்த தாயார் கொண்டு வந்து அவருக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி அதை வாங்கி குடிச்சிட்டு அவர் வச்சுட்டு அவர் விசாரிச்சா அவங்க மகனுக்கு என்ன? அப்போ அந்த தாயார் என் மகனுக்கு பலவீனங்கள் இருக்கு ஐயா, இத்தனை ஆண்டுகள் இருக்கு ஐயா அப்படின்னு சொல்லி அந்த தாயார் அவரிடம் சொன்னாங்களாம். சொன்னது தான் தெரியும். அந்த தாயார் அந்த கனவுல வந்த அந்த காரியத்தை நினச்சி உள்ளுக்குள்ள, ஆண்டவரே வந்தவர் நீ தான் ஆண்டவரே, நல்ல போதகர் நீ தான் ஆண்டவரே, அனுதினமும் அந்த ட்ரீம் அந்த கனவை தான் இருதயத்தில் வைத்து இருதயத்தில் வந்து ஆண்டவரே நீர் எனக்கு காண்பித்தது போல வந்து நீர் மகனை குணமாக்குங்க ஆண்டவரே, விசாரிச்சிங்களா ஆண்டவரே, குணமாக்குங்க ஆண்டவரே சொல்லி சொல்லி ஒவ்வொரு இரவும் ஃபேமிலி ப்ரேயர் முடிச்சுட்டு முழங்கால் படிட்டு அவர் படுக்கைக்கு முன்பாக முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணிட்டு படுக்கிறது உண்டு. நாட்கள் சென்றது. அந்த தாயார் அனுதினமும் ஜெபிச்சிட்டாங்க. அந்த கனவை கூட மறந்தாங்க. ஆனால் கா வசனங்களை மட்டும் சொல்லிட்டு நீர் வந்தீர் ஆண்டவரே, நீர் வந்தீர் ஆண்டவரே, நீ வந்து குணமாக்குங்கன்னு எப்போதும் போல சொல்லி ஜெபிச்சுட்டு படுத்துட்டாங்க. ஒரு நாள் இரவு அதிகாலை பார்த்தனா தன் மகன் எழும்பி அதிகாலை எழும்பி கிச்சனில் சமையல் அறையில் உண்டான காரியங்கள் தன் தாயாருக்கு உண்டான வேலைகள் எல்லாம் செய்து விட்டு அதிகாலை வந்து தான் தாயார் தட்டி எழுப்புது உண்டு. என்னப்பா வேணும்? மகனை கூப்பிட்டாங்களாம். என்னப்பா வேணும்னு சொல்லிட்டு சொல்லுப்பா அப்படின்னு, அம்மா எழுந்திருமா அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா வேணும் அப்படின்ட்டு அந்த அம்மா கண்ணை திறந்து எழும்பி உட்காந்து கண்ணை திறந்து பார்த்தா அந்த மகன் தன் தாயாருக்கு காலையில் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு ஆச்சரியம்! தன் கண்களால் தன் கண்ணையே அவங்களால நம்ப முடியல. அப்போ அவருடைய பெயரை சொல்லி நீதானான்ட்டு அந்த டீ வாங்கி வச்சுட்டு தன் மகனை முகத்தை கன்னத்தை தடவி மகனை எழும்பி நிற்க சொன்னாங்களாம், நடக்க சொன்னாங்களா, உட்கார சொன்னாங்களாம். அந்த மகனுடைய கையை காலை நீட்டி பார்த்தாங்களாம் அந்த தாயார். நடந்த காரியம் என்னப்பா அப்படின்ட்டு அந்த தாயார் சொன்னாங்களாம். அம்மா ஒருத்தர் வந்தாருமா, ஒருத்தர் வந்து இந்த நாற்காலியில் உட்கார்ந்தாரு, நாற்காலியில் உட்காந்து என்னை பார்த்தாரு, என்னை பார்த்து என்னை தொட்டாரு, என்னை தொட்டு என்னை தொட்டாருமா. உடனே நான் அவர் அவர் தொட்ட மாத்திரத்தில் நான் எழும்பி உட்கார்ந்தேன். எழும்பி உட்கார்ந்த மாத்திரத்தில் அவர் இல்லைம்மா, அவர் இல்லைம்மா. உடனே உடனே நான் எழும்பி யாரா இருக்கும்னு என்றது எனக்கு ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு தாய் தாயார் சொன்னாராம். அப்போ அந்த தாயார் சில இந்த ஆண்டவர் அவருக்கு கொடுத்த சில நாட்களுக்கு முன்பாக கர்த்தர் கொடுத்த அந்த கனவை தன் மகனுக்கிட்ட ஷேர் பண்ணினாங்க. ஒருவர் கதவு தட்டி உள்ளே வரலாமான்னு கேட்டு வந்து நாற்காலியில் உட்கார்ந்த நான் அவருக்கு தண்ணீர் கொடுத்தேன். உன்னை அவர் தொடுகிறது போல என்ன அந்த மகனுக்கு என்பது கேட்டார். நான் அவர்கிட்ட சொன்னேன், உன்னை தொடுகிறது போல நான் கனவு கண்டேன், அது இந்நாளில் நிறைவேற்றி. அன்பு தேவஜனமே, அந்த மகனை சுகமாக்கின கர்த்தர், அந்த மகனோட பலவீனங்களை மாற்றின கர்த்தர், நோய்களை சுமந்த கர்த்தர், அந்த மகனுக்கு விடுதலை சுகத்தை கொடுத்த கர்த்தர், எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, உங்களுடைய பலவீனங்களை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு விடுதலை சுகத்தை கொடுப்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அன்பு தேவஜனமே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற தேவஜனமே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்கன்னா சுகவீனத்துல பலவீனத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த ஒரு சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஃபைனல் கார்ட்லி ஆண்டவரே உம்முடைய பலன் இறங்கி வரட்டும்பா. உட்கார முடியாத, நடக்க முடியாத, நிற்க முடியாத ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். தான் படுத்த படுக்கையில ஒரு நிலையில படுத்து கொண்டிருக்கிற அப்பா உம்முடைய பிள்ளைகளை என் தேவன் கண்ணோக்கி பார்ப்பீராக, கண்ணோக்கி பார்ப்பீராக. மருத்துவர் அறிக்கையை நாங்கள் நம்பலப்பா ஆண்டவரே. பரம வைத்தியராம் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். அந்த ஃபைனல் காலில் கர்த்தருடைய ஆண்டவரே வல்லமை இறங்கி வரட்டும், குணமாக்கு வல்லமை இறங்கி வரட்டும், உம்முடைய பிள்ளைகளை பலனடைய செய்கிற வல்லமை இறங்கி வரட்டும். எல்லா பலவீனத்தின் கிரியைகளை கூறுகளை முறிக்கிறவருடைய வல்லமை இறங்கி வருவதாக ஜெபிக்கிறப்பா. எல்லா பிணிகளையும் எல்லா நோய்களையும் ஆண்டவரே நீர் நீக்கி போட்டு உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தினதுக்காய், உயிர்ப்பித்ததுக்காய், ஆண்டவரை எழும்பி நடக்க செய்ததுக்காய் நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் ஐயா. ஓமை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றிகளை செலுத்துகிறோம் ஆவியானவரே, நன்றிகளை செலுத்துகிறோம் ஆவியானவர். அன்பு மகனே மகளே, நீ கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்து. கர்த்தருடைய ஜீவன், கர்த்தருடைய சர்வாங்க சுகம் உச்சம் தலம் முழுதல் உள்ளங்கால் வரைக்கும் இறங்கி வருகிறத நீ காண்கிறாய். கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்து. நன்றி ராஜா, நீர் உயிர்ப்பித்தீரே, குணமாக்கினீரே அப்பா, அதற்காய் நன்றி. பலவீனங்கள் சுகவீனங்களை மாற்றினீரே அப்பா, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்க பெற்றுக்கொண்ட சுகத்துக்காய் கர்த்தருக்கு நன்றிகளை செலுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.